சீமான் அண்ணனோட அமர்ந்து 10 நிமிடம் பேசினால் போதும் பிரச்சனையை முடித்து விடலாம். 6 மாத காலம் எங்களை சந்திக்க விடாமல் யார் தடுக்கிறார்கள் என்று சிந்தியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகீர் தரக்கூடிய மாதிரியான ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வெற்றிக்குமரன் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காருங்க. தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக பலரையும் வந்து பார்த்திங்கன்னா கட்சியிலேருந்து நீக்கிட்டு இருக்காங்க. அதில் யாருமே எதிர்பார்க்காத விடயம், அதுவும் காவிரிக்கான பிரச்சனைக்கு போராட்டத்திற்கு எல்லாரும் வரணும்னு சொல்லிட்டு மதுரையில் தனக்குன்னு ஒரு நபர்களை சேர்த்து வைத்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகிறதுக்கு உழைக்கக்கூடிய ஒரு நபராக வெற்றிக்குமரன் அண்ணன் தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்காக காவிரி போராட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் அறிவிக்கிறாங்க அப்படின்னா அடுத்த நாளே அவர் கட்சியிலேருந்து விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஒரு விஷயத்தை சமூக வலைதளங்களை பரப்புகிறாங்க. அதுவும் கட்சியோடைய தலைமையிலேருந்து அது வந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு இது வரைக்கும் அது சம்பந்தமான எந்த ஒரு விடயமும் வரவில்லை. அதாவது ஒரு கடிதமாகவோ இல்லை வீட்டு முகவரிக்கு ஒரு மெயில் வர மாதிரியோ மின்னஞ்சலாகவோ இல்லை வாட்ஸ்அப்போட நியூஸ் அப்படின்னு கூட எதுவுமே வரல. சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டு இருக்கு, நான் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டேன் அப்படிங்கிறத தான் பார்த்தேன் அப்படிங்கிறது. அதற்காக அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நானும் அண்ணன் சீமான் அவர்களும் நேரடியாக அமர்ந்து பேசினால் 10 நிமிடத்தில் முடிய வேண்டிய பிரச்சனை இது. ஆனால் 6 மாத காலமாக எங்களை சந்திக்க விடாமல் தடுப்பது யார் என்று சிந்தியுங்கள். அண்ணன் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் அவரின் தோள் மேல் ஏறி பயணிக்கும் ஒருவனை பற்றி கூறினேன். நமது கட்சியில் இதற்கு முன்னர் வெளியேற்றப்பட்ட அனைவரும் காரணமாக கூறியது அவனைத்தான். சற்று சிந்தியுங்கள் அண்ணன் சீமான் அவர்களை மீட்டெடுங்கள். எனது வார்த்தைகளை புறக்கணிக்காதீர்கள். இந்த வெற்றி இல்லாமல் மகத்தான வெற்றியை பெற அண்ணன் சீமான் அவர்களுக்கு என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அதாவது அவரே வந்து கட்சியை விட்டு தள்ளி இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவு செய்துட்டார். ஆனால் நமக்கு இருக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த அளவுக்கு எல்லாம் இருக்கீங்க அப்படின்னும் போது கட்சியை விட்டு அனுப்பிட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் கூட புறமுதுகில் குத்தப்பட்ட கத்தியை உருவுவதற்குள் அடுத்த கத்தி புறமுதுகில் தொடர்கிறது. துரோகம், நெஞ்சு ஏந்த தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறீங்க. யாரை இதை சொல்கிறீங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் யாரோ ஒருவர் செய்ததால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னொரு நபர் அவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா கட்சியை விட்டு விலக்கியிருந்தார். அவரோட சேர்ந்து ஒரு படத்தை பதிவிடுறீங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியாளராகவே இருக்கிற மாதிரியும் பதிவு செய்துட்டு, நீ ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக துணிந்தனில் உன்னை ஒருபோதும் எவனாலும் தோற்கடிக்க முடியாது அப்படின்லாம் பதிவு பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரெண்டும் கெட்ட மனநிலை வர மாதிரியான ஒரு உணர்வு தான் தோன்றுகிறது. வெற்றிக்குமரன் அண்ணன் என்ன தான் பதிவிட வராரு அப்படிங்கிறதும் நமக்கு புரியல. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை விட்டு நான் விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கிறதும் நமக்கு புரியுது. ஒரு பக்கம் வந்து சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வாகவும் இருக்குது, அதே நேரத்தில் பிரச்சனை என்னென்னு புரியாத மாதிரியும் இருக்குது. அனைவருமே சேர்ந்து யாரோ ஒருவரை பற்றி சீமான் அண்ணன் கூட இருப்பதை பிரச்சனைன்னு சொல்கிறாங்கன்னா நமக்கு இருக்க ஒரே கேள்வி அதுதான். அண்ணன் சீமான் அவர்கள் இன்னொரு ஒரு நபர் சொல்லுவதை கேட்டு அவர் முடிவெடுத்து அதன்படி நடப்பாரா அப்படிங்கிற அந்த ஒற்றை கேள்வி இருக்குல்ல, அதுக்கு தான் நம்ம எல்லாருக்கிட்டையுமே பதில் இருக்கும். அவர் அப்படி செய்யக்கூடிய ஆள் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் சொல்வதை வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ள மனசு ஒத்துழைக்க மாட்டுது. இவர் பல நேரங்களில் கட்சிக்காக பல உழைப்பை செலுத்தியிருக்கார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் இப்போ அவரை நம்ம தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னு கிடையாது. ஏதோ ஒரு ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக இது நடந்திருக்கிறது. அதை இவர் திருத்தி கொண்டாலே சரியாகும். ஆனால் பொதுவெளியில் இப்படி பேசுவது, கட்சி குறித்தான பார்வைகளை அனைவர் முன்னிலையிலும் வைத்து அதை திராவிடர்கள் ஏதுவாக பயன்படுத்தி கொள்கிறார்கள் தெரிந்தும் இப்படி செய்கிறதுங்கிறது தான் மன வருத்தம் தரக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.